தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு ஆலமீன் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன தெரியுமா ஆலமீன் கடமையாக்கிய தொழுகையில் விருப்பமான தொழுகை ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய

என்று அல்லாஹ் ஆலமின் இந்த தொழுகைகளை நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு நீங்கள் தொழுங்கள் அல்லாஹ் தொழக்கூடியவர்களேருடைய தொழுகையை தொழுகையை ஜமானத்தோடு நிறைவேற்றக்கூடிய மூமிங்களே உங்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபைகளை நீங்கள் அறிந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் ஆலமின் இந்த

ೋ ಉ ಸ್ರಮಗಳೋ ಉ ಕಷ್ಟೋ ಎದು

யார் தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே இருப்பார்கள் யார் தொழுகையை தொழுகிறார்களோ தொழுத நிமிடத்தில் பாதுகாப்பையும் அல்லாஹ் ஆலமின் அவர்களுக்கு எடுத்துக் கொள்கிறார் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே ஒருவர் சென்று விட்டார் அவரை யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் தொழுகையை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்துக் கொள்கிறார்கள் الله وليه محمد رسول الله صلى الله عليه وسلم شنارقل وصلى العشاء في الجماعة فكأنما قام نصف الليل عشاء وليه تلهي جماعة تود تلهي رارقلو أبرقل فاضي يرب نينر وننجي يدرك جمام الله وليه تودر ميلم ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كلها يار فجر وليه تلهي جماعة பள்ளியிலே மக்களோடு பள்ளியிலே முஸ்லிம்களோடு பள்ளியிலே மூமின்களோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லாஹ் சமமாக்குகிறார்கள் ஐஷாவுடைய தொழுகையை ஜமா அத்தோடு தொழுங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமா அத்தோடு தொழுங்கள் முழு இரவும் நின்று வணங்கிய கூலியை அல்லாஹ் அரபுல அலவின் கொடுக்கிறார் அல்லாஹ்னுடைய தூதர் முஹம்மது ரஸ் உல்லா சல்லல்லாஹ் வலிவசல்ல சொன்னார்கள் யாருக்கு ஃபஜ்ருடைய தொழுகை சிரமம் தெரியுமா யாருக்கு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு என முடியாமல் பள்ளிகளை சென்று ஜமா அத்தோடு முஸ்லீம்களோடு முமிந்தரோடு தொழுவது சிரமம் தெரியுமா லைச சொலாத்தும் அல ஆலனம் منافقين من الفجر والعشاء الله ودي تدرجنا منافق <applause> هل نيا ونجه هل نرجع முதல் தட்டில் சொந்தக்காரர்கள் இவர்களுக்கு தான் தொழுகையும் தொழுகையும் சிலமமான தொழுகை என்று அல்லாஹ் உடைய தூதர் அஹ் ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஓலோயி அல்மோனமா ஃபீஹிமா அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுவதற்கும் ஐஷாவுடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுவதற்கும் அல்லாஹ் கொடுக்கின்ற என் கூலியை நீங்கள் அறிந்தால் நீங்கள் தவண்டாவது அந்த தொழுகையை நிறைவேற்ற வருவீர்கள் அல்லாவுடைய தூதர் கூறிவிட்டு சொன்னார்கள் நான் பள்ளியிலே ஒருவரை மோகத்தினை ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் ஃபஜ்ருடைய தொழுகையை இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழாமல் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நலிகிறது கெண்டல்லாஹுலையை தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொல் அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் வன்சொல்லல் வருதை மிதசலல் ஜென்னா அல்லாஹ் ஒளிய தூதர் சொன்னார்கள் யார் அஜுருடைய தொழுகையை யார் அசருடைய தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை அல்லாஹ் சமுகத்திலே நுழைத்து சுப்ஹானல்லாஹி சுஹ் ஆலமீன்

பஜருடைய நேரத்திலும் அஷருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹ் ரகுலா ஆலமீன் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை பஜுருடைய நேரத்தில் அல்லாஹ் உயிர் அல்லாஹ் உய் சந்தடி சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிறார் கைஃபதரத் துணிதாதே அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்களை தொழக்கூடியவர்களாக அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக விட்டு வந்திருக்கிறோம்

என்று சொன்னால் கண்ணியத்துக்குரியவர்களே அது பெருமையா யாருலா உன்னுடைய அடியானை உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையிலே உன்னுடைய அடியானை சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நிலையிலே உன்னுடைய அடியானை ஆழ்ந்த தூக்கத்திலே இருக்கும் நிலையிலே உன்னுடைய வணக்க வழிபாடுகளை மறந்து உன்னுடைய தொழுகையை மறந்து புறக்கணித்து இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை விட்டு வந்தேன் கண்ணியவர்களே அூத்திலே பள்ளிக்கு நடந்து செல்பவர்களுக்கு நாளை மறுமையிலே முழுமையான வெளிச்சத்திலே நடந்து வருவார்கள் அவர்கள்

பஜுனுடைய தொழுகையை தொழுதல் அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறலாம் தொழுகையை தொழுதல் நாளை மருமையிலே சொர்க்கத்திலே நுழையலாம் தொழுகையை தொழுதல் நாளை மருமையிலே அந்த தொழுகை வெளிச்சமாக வரும் பஜருடைய தொழுகையை தொழுதால் மலக்குகள் அல்லாவை சந்திக்கும் பொழுது யா இந்த அடியானை தொடக்கூடிய நிலைமையில் விட்டு வந்திருந்தால் அல்லாஹ் விடத்திலே கூறக்கூடிய வாய்ப்பை பெறலாம் பஜருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுதால் நாளை மறுமை பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் அப்துல் ஆலமின் கொடுக்கிறான் ஃபஜ்ரை மறக்கக்கூடியவர்களே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே ஃபஜ்ர் உங்களுடைய ஈமானை கூடியது உங்களுடைய வாழ்க்கையை கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால் வேண்டமென்று விட்டால் யார் தொழுகை நிறைவேற்றி ஸலாஹ் வ ஆத்துஸ் ஸகா கொடுத்தார்களோ அவர்கள்தான் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள் அல்லாஹு الذீ பையனா வ பையனஹும் அஸ்ஸலா ஃமன் கஃபர் நமக்கும் காஃபிரல்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை தொழுகையை விட்டால் காஃபிராகி வருகிறார் ஃஜுருடைய தொழுகையை தவறவிட்டால்

அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொன்னார்கள் மூன்று முடிச்சுகளை இரவிலே போடுகிறான் காலை ஒவ்வொரு முடிச்சுகள் போடும்பொழுதும் இன்னும் இரவு தூரமாக இருக்கிறார்கள் இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது நீ உறங்கு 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 என்று சொல்லுகிறான் காலையிலே அவன் எழுகிறான் எழுந்து அல்லாவை புகழ்ந்தால் ஒரு முகிழ்ச்சி ஒரு முடிச்சு அவிழ்கிறது இரண்டாவது முடிச்சு அவன் எழுந்து ஒழு செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது ஒதுவோய் செய்ததற்கு பிறகு பஜுருடைய தொழுகையை தொழுவதற்கு அவன் தயாரானால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்கிறது யார் இந்த மூன்று முடிச்சுகளையும் அவிழ்த்தவர்களாக எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சுறுசுறுப்பானவர்களாக அவர்கள் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக எழுந்திருப்பார்கள் யார் இந்த தொழு யார் இந்த மூன்று முடிச்சுக்களையும் அவிழ்க்காத நிலைகளை எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சோம்பேறிகளாக அவர்கள் கெட்ட ஆத்துமாவை சுமந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள் இன்று அல்லாஹுடைய சுதர் முகமது ரசுல்லாஹ் சல்லல்லாஹ் செல்லு சொன்னார்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்துடன் நிறைவேற்றவில்லை என்றால் அவர்கள் முன்னாஃபிகளுடைய முன்னாஃபிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நூரிலிருந்து வெளிச்சத்திலிருந்து தூணமாக்கப்படுகிறார்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய சந்திப்பை அவர்கள் அடைய முடியாது அல்லாஹுமை அவர்களால் பார்க்க முடியாத அழுகையை தவறவிட்டு வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் ஃப வை முசல்லின் அல்லதுன ஹும் என் சொல்லாத்தகின் சாஹூ தொழுகையிலே புழுவோ புழுவோக்கா இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே வைன் என்ற நரகம் அவர்களுக்கு இருக்கிறது ஃபஜுனுடைய தொழுகையை தவறவிட்டால் பசோ ஃபயல் பூணம் வைக்கா நாளை மறுமையிலே வைக் என்ற நரகத்துடைய நதியில் நரகத்துடைய ஓடையில் அவர்கள் அதை சந்திப்பார்கள் அல்லாஹ் அபுலாலமின் பாதுகாப்பானாக

நான் தூங்கினாலும் எனக்கு ஆழ்ந்த தூக்கம் இருந்தாலும் பல கலைப்புகள் இருந்தாலும் பல நோய்கள் இருந்தாலும் உன்னால் கடமையாக்கப்பட்ட இந்த கடமையை எக்காலத்திலும் தவற விட மாட்டேன் என்று உறுதி கொடுப்போம் அல்லாவுடைய பாதுகாப்பிலே சேர்வோம் அல்லாஹுவை சந்திக்க கூடிய கூட்டத்தில் சேருவோம் அல்லாஹுவை நாளை மறுமையிலே கண்டு கழிக்க கூடிய பாக்கியத்தை பெறுவோம் சொர்க்கத்திலே நுழைவோம் இருந்து நம்மை பாதுகாப்போம் உள்ளத்தைிரு நம்முடைய உள்ளத்தை சோம்பேறித்தனத்தில் இருந்து தூக்கி எறிவோம் உண்மையான முத்தக்கையாக அல்லாவிற்கு முன்னால் வாழ்ந்து காட்டி தொழுகை தவறவிட மாட்டோம் என்ற உறுதி